குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்திற்குட்பட்ட வடக்கு பள்ளி நீரோடை பகுதியை சார்ந்த பார்த்திபன் என்பவரது இருசக்கர வாகனத்தை வழக்கு ஒன்றில் சிக்கியதை அடுத்து அதனை கொடுக்க மறுத்த காவல்துறையை எதிர்த்து காவல் நிலையத்திற்கு பின்புறம் உள்ள உயர்கோபுர டவரில் ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக் வழங்க கேட்கலாம். வணக்கம் விவேக், இது எத்தகைய தன்மையான வழக்கு? அவருடைய பார்த்திபனுடைய பைக்கை காவல்துறையினர் தர மறுப்பதற்கான காரணம் என்ன? மேலும் இந்த வினோத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அவருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
வணக்கம் கனகதாரா. கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளியோடை, அதாவது பள்ளியோடை பகுதியை சார்ந்தவர் பார்த்திபன். இவரோட வயது பார்த்தீங்கன்னா 24. இவரது இருசக்கர வாகனத்தை காவல்துறையினர் தர மறுப்பதாக கூறி தற்பொழுது அங்கு காவல் நிலையம் அருகில் இருக்கக்கூடிய டவர் மீது ஏறி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதற்கான முக்கிய காரணம் தற்பொழுது காவல்துறை அளித்த விளக்கத்தில் பார்த்தீங்கன்னா, குள்ளஞ்சாவடி பகுதியை சார்ந்த அந்த பள்ளி நீரோடை பகுதியை சார்ந்த பார்த்திபன் என்பவர் வந்து அரை கிலோ கஞ்சா வைத்திருந்தது தொடர்பாக கடந்த ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அவர்கள் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்குல தனது இருசக்கர வாகனத்தை தருமாறு காவல்துறையிடம் அவர் கேட்ட நிலையில அதற்கு காவல்துறையினர் இதனை நீதிமன்றம் மூலம் தங்களது இருசக்கர வாகனத்தை நீதிமன்றம் மூலம் அணுகி அதன் மூலம் தங்களது இருசக்கர வாகனத்தை பெற்றுக் கொள்ளலாம் என காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த இளைஞர், அது பார்த்திபன் என்ற இளைஞர், அந்த இருசக்கர வாகனத்தை உடன் காவல்துறையினர் தர வேண்டும் என கூறி உடனே இன்று காவல் நிலையம் அருகே பின்புறம் இருக்கக்கூடிய டவரில் ஏறி தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்திற்கும் மேலாக அவர் அந்த டவரின் உச்சியில் ஏறி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். ஏன்னா தன்னுடைய இருசக்கர வாகனத்தை கொடுக்க வேண்டும் என்று, காவல்துறை கொடுக்க வேண்டும் என்று அவர் அந்த போராட்டத்தில் வலியுறுத்தி வருகிறார். ஆனால் காவல்துறை அளித்த விளக்கத்துல கஞ்சா வழக்கில் சிக்கிய வாகனத்தை தாங்கள் நேரடியாக தர முடியாது, இதனை நீதிமன்றத்தை அணுகி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று தாங்கள் தெரிவித்ததாகவும் தற்பொழுது அந்த இளைஞரை கீழே கொண்டு வரும் முயற்சியில் காவல்துறை ஈடுபட்டு வருவதாகவும் தற்போது தகவல் கிடைக்கின்றது. தொடர்ந்து இது குறித்து போலீசார் அந்த இடத்திற்கு சென்று காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் சம்பவத்துக்கு நேரில் சென்று அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் அந்த இளைஞரை கீழே கொண்டு வரும் முயற்சியில் தற்போது போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விவேக்குமார்.